இயற்கை எழில் கொஞ்சும் அழகர் கோவில் குறித்து விளக்குகிறது இந்த தொகுப்பு.
மதுரையில் இருந்து 23 கிலோமீட்டர் தொலைவில் இயற்கை எழில் கொஞ்சும் மலைகள் சூழ்ந்த குழு குழு ரம்யமான சூழலில் உள்ளது அழகர் கோவில். கள்ளழகர் கோவில் கொண்டதால் கோயிலைச் சுற்றியுள்ள மலைக்கு அழகர் கோவில் மலை என்று பெயர். madurai சித்திரை திருவிழாவை சிறப்பிக்கும் கள்ளழகரும் 18ஆம் படி கருப்பண்ணசாமியும் அடிவாரத்தில் அமர்ந்து பக்தர்களுக்கு எழில்மிகு தரிசனம் தந்து கொண்டிருக்கிறார்கள். 6814 ஹெக்டேர் பரப்பளவு கொண்ட பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியான அழகர் கோவிலுக்கு நாள்தோறும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்களும் சுற்றுலா பயணிகளும் வந்து செல்கின்றனர்.
இந்த கோயில் மாதிரி எங்கேயும் அமையாது. அழகர் கோயிலுங்கிறது வந்து பழமுதிர்ச்சோலை இருக்குது, ராக்காயம்மன் இருக்காங்க, நூபுரகங்கை தீர்த்தம் இருக்குது. இது வந்து பழமை வாய்ந்த, மிக மிக பழமை வாய்ந்த கோயில் இது.
இந்த மலைக்கெலாம் போயிருக்கீங்களா? அந்த அனுபவம் எப்படி இருக்கு?
போயிருக்கோம். எப்போயும் நாங்கள் madurai இருக்கலாம், அடிக்கடி வருவோம். போய் தீர்த்தம் ஆடிட்டு பழமுதிர்ச்சோலை சாமி கும்பிட்டு வருவோம். எங்களுக்கு குலசாமியே இதுதான்.
சேட்டை செய்யும் குரங்குகளும் அதை காண அலைமோதும் கூட்டமும் குரங்குகளுக்கு இரை தந்து மகிழும் வாண்டுகளுமாய் ஆன்மீகத்தை கடந்து ஆனந்த பயணமாக இருக்கிறது அழகர் கோவில் பயணம். மலையில் உள்ள ராக்குச்சியம்மன் நூபுரகங்கை தீர்த்தமாடவும் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் 6வது வீடான பழமுதிர்ச்சோலை முருகனை தரிசிக்கவும் மலை பயணம் மேற்கொள்வோர் அதிகம் என்கிறார் ஆன்மீக சுற்றுலா பயணி விஜயா.
அசுர சக்தியை அழித்து முருகன் வந்து எல்லாரையும் ரட்சிக்க குளுமைப்படுத்துகிறாரோ அந்த மாதிரி இந்த சோலையில் இங்கே நிற்கிறது எங்கள் மனசெல்லாம் ரொம்ப இலகுவாகி அந்த சம்ஹார சக்தி எப்படி துரத்தி நல்ல சக்தி வருதோ அந்த மாதிரி இங்கே வந்து ஒரு குளுமையும் இந்த பசுமையும் இந்த முருகனோட இளமையும் எங்களுக்கு அருமையாக இருக்குது.
மதுரையில் இருந்தும் மலைக்கு செல்ல போதிய பேருந்து வசதி இருப்பதால் மிக குறைந்த செலவில் மனநிறைவான பயணத்தை அனுபவிக்க முடிகிறது. பாதுகாக்கப்பட்ட இந்த வனப்பகுதியின் ரம்யம் வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ள இந்த காலகட்டத்தில் இன்னும் மெருகேறியிருக்கிறது. சாரலும் தூறலுமாய் எங்கு பார்த்தாலும் பச்சை பசேலென்று காட்சியளிக்கும் அழகர் கோவில் மலைப்பயணம் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை உற்சாகத்தை தருகிறது என்றால் அது மிகையல்ல.
சில்லென்ற காற்றும் இருள் சூழ்ந்த மரங்களும் கொண்ட இந்த அழகர் கோயில் வனப்பகுதியில் நீங்களும் வாருங்கள், வந்து பார்த்து மகிழுங்கள். மதுரையிலிருந்து ஒளிப்பதிவாளர் மனோஜுடன் ஸ்டாலின் நவநீத கிருஷ்ணன், News 18 Tamil Nadu.